Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு ஜூஸு, ஆனால் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது இந்த வெண்பூசணி ஜூஸு. இந்த ஜூஸ் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே குடிக்கக்கூடிய ஒரு எளிமையான ஒரு ஜூஸ் தான். ஆனால் ஆரோக்கியம் நிறைந்தது. இதில் வந்து பெப்பர் உப்பு சேர்த்தி பெரியவங்களாக இருந்தால் குடிக்கலாம், குழந்தைகளுக்கு வந்து தேன் சேர்த்தி கொடுக்கலாம். நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எல்லாருமே விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ஜூஸ் தான். ஆனால் வந்து நம்ம இந்த திருஷ்டிக்கு மட்டும்தான் இந்த வெண்பூசணி வந்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி ரோட் சைடு வந்து நம்ம வீசிட்டோம்னா வண்டியில் போகிறவங்க ஸ்கிட் ஆகி விழுங்குறாங்க, அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோமோ ஒழிய இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நம்ம ஹெல்த்தியான ஒரு ஜூஸாக நம்ம வந்து பயன்படுத்துகிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெண்பூசணி ஜூஸ் செய்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் இருந்துச்சுன்னா போதும். நல்லா தோலெல்லாம் நல்லா கழுகிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். சுத்தப்படுத்தி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கொட்டைகளையும் அந்த தோலும் வந்து நீக்கி எடுத்துகிட்டு பொடியை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ பாருங்கள், தோல் கொட்டையெல்லாம் நீக்கியாச்சு. இப்போ இதை வந்து பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து பல்ஸில் போட்டுட்டு அப்புறம் சுற்றுனிங்கன்னா எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆயிரும். இப்போ நான் பிளெண்டரில் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திட்டு மறுபடியும் அரைக்கும்போது நம்மளுக்கு அந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து நம்மளுக்கு வீணாகாமல் வரும். இப்போது நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு வடிகட்டியில் வடிகட்டிக்கலாம். நார்மலாக நம்ம டீ வடிகட்டியில் வடிகட்டணும்னா இதில் வந்து சத்துக்கள் நிறைய வீணாயிரும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டியில் வடிகட்டும் போது அந்த சத்துக்கள் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். பெரியவங்களாக இருந்தால் வடிகட்டாமையே குடிக்கலாம். நல்லா ஃபைனாக தான் அரைஞ்சிருக்குது. இப்போ நம்ம சேர்த்தக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் டேஸ்ட் வந்து மாறும்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். லெமன், உப்பு, பெப்பர் மூணும் சேர்த்தி குடிக்கும்போது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி லெமனுக்கு பதிலாக மோர் வந்து நம்ம சேர்த்திட்டு உப்பு பெப்பர் சேர்த்தி குடிச்சு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், புதினா வேணாலும் சேர்த்தி குடிக்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைகளுக்கு குடிக்கிற கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம ஹனி வந்து சேர்த்தி கொடுக்கலாம். ஆனால் எப்படி குடித்தாலும் இதனுடைய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க உப்பு, பெப்பர், லெமன் புழிஞ்சு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டு பாசிட்டிவாக தான் இருக்கும்.
இந்த ஜூஸில் பொறுத்தளவு நிறைய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு இருக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் சிம்பிளான ஒரு ஜூஸ் தான். நம்ம அவாய்ட் பண்ணாமல் நம்ம உடம்புக்கு வந்து அதை சேர்த்திட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த பூசணி அப்படின்னால திருஷ்டி சுற்றுறக்காகவோ அதை சுற்றி போட்டு ரோட்டில் வண்டியில் போகிறக்கு இல்லாமல் ஸ்கிட் ஆகி விழுகிறதுக்கு அதுக்கு தான் நம்ம பயன்படுத்திட்டோமோ இருக்கிறோமோ இல்லையா, நம்ம உடம்புக்கு வந்து நம்ம எது நல்லது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த வெண்பூசணி ஜூஸா வெண்பூசணி ஜூஸா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காதை தூரம் ஓடக்கூடிய குழந்தைகளும் கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பெப்பர் சேர்த்திக்கலாம், உப்பு சேர்த்தி நம்ம கொடுக்கும்போது அதனுடைய டேஸ்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் ஒரு தடவை இதே அளவுகளோட இந்த ஜூஸ் வந்து செஞ்சு குடித்து பார்த்துட்டு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இனி எதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணலாம் இந்த வெண்பூசணி ஜூஸில் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.